கடன் பிரச்சனை மட்டும் இல்லைங்க, தலை போகிற பிரச்சனையாக இருந்தாலும் சுற்றி எரியிற சுடுகாட்டுக்கு நடுவில் இருக்கிற சுடுகாட்டு காளியம்மன் கிட்ட சொன்னீங்கன்னா சரியாயிரும்னு சொல்கிறாங்க.
என்ன விரதம் ஏற்றாய் நீ அம்மா, நெஞ்செல்லாம் இறைவியாய் நின்றாய் அம்மா.
ஆமாங்க, உண்மையதான் சொல்றேன். இந்த சாமி பேரு தத்தனேரி மயான காளின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் காலையில 8 மணிக்கு ரத்தத்தால அபிஷேகம் பண்ணுவாங்க. அதே நாளைக்கு அன்னதானமும் உண்டு. சிவனோட காலடி பதிஞ்ச இந்த ஒரு சுடுகாட்டு காளியம்மன் கோயிலை 3 தலைமுறையா ஒரே குடும்பம் தான் கோவிலை வழி நடத்தி வராங்க. இங்க உங்களுக்கு பில்லி சூனியம் பேய் பிசாசு எந்த பிரச்சனையா இருந்தாலும் 48 நாள்ல சரியாகும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி சரியானவங்க காளிக்கு கெடா வெட்டி பொங்கல் வச்சு வழிபடுறேன்னு சொல்றாங்க. இந்த கோயில்ல அருவா, சிவலிங்கம், நாகம்மா, மயானத்தை காக்கிற சோனைசாமி, பைரவர்னு எல்லா சாமியும் இருக்கு. இங்க நீங்க வேண்டுதல் பண்ண வரீங்கன்னா மறக்காம உப்பு, பூட்டு, மஞ்சள், எலுமிச்சப்பழம்னு எடுத்துட்டு வந்துருங்க. இங்க மதுரை மட்டும் இல்ல, பல ஸ்டேட்ல இருந்து வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான சாமி.
உன்னை கண்டால் காலனுக்கே ஜக்கம்மா, கண்ணிரண்டும் கலங்கும் அம்மா.